ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே கடவுளுடைய கிருபையினால் நல்ல சுகத்தோடு பலத்தோடு இந்த உலகத்துக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று நீண்ட ஆயுசோடு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கடவுளிடத்தில் வேண்டிக்கிறோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்னைக்கு வந்து இந்த கார மீனை வச்சு ஒரு சூப்பராக ஒரு மீன் குழம்பு செய்ய போகிறேன். இது வந்து நீங்கள் வந்து இது நம்ம வந்து என்றைக்கும் பண்ணுற மீன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இந்த மசாலாவுக்கு கூட இன்னொரு பொருளையும் நான் வந்து சேர்க்குறேன். அது என்ன பொருள்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற vlog வீடியோவையும் cooking வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த மீனை வந்து க்ளீன் பண்ணுறேன். இது சின்ன மீனானனால நான் வந்து மீன் கட் பண்ணுற அந்த கத்திரி வச்சு நான் வந்து க்ளீன் பண்ணுறேன். பாருங்கள், அந்த சைடில் உள்ள சிறகை எல்லாம் கட் பண்ணிட்டு இந்த கத்திரி வச்சு அழகாக அதை வந்து நம்ம வந்து இதை கட் பண்ணிடலாம். மற்ற மாதிரி நம்ம அருவாமனை வச்சோ அல்லது மற்ற கட்டிங் போர்டை வச்சோ நம்ம இதை இந்த சின்ன மீனை கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து கையில் ஈஸியாக வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ எல்லா மீனையும் வந்து நான் கட் பண்ணுறேன். இந்த மீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக. இதோடைய பெரிய மீனை வந்து பாறை மீனுன்னு சொல்லுவாங்க. இது வந்து சின்ன மீனாக இருக்கிறதுனால இதை வந்து கார மீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது வந்து எல்லாருமே சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது இதில். அது இது குழம்பு வச்சு சாப்பிடும் போதும் சரி, பொரிச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மீன் வந்து உங்களுக்கு கிடச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து மீன் எல்லாத்தையுமே வந்து கழுவி நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து என்னென்ன மசாலா வந்து நான் வந்து சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சம் தேங்காய், அப்புறம் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரு ஸ்பூன் போல் ஜீரகம், 1.5 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் முக்கியமான பொருள்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து தக்காளி பழம். இது வந்து போட்டு நம்ம இப்போ அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு அதை பேஸ்டாக்கி வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து மீன் குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு அது பொரிஞ்சதும் கொஞ்சமாக வந்து பூண்டை வந்து நம்ம முழு பூண்டாவே போடுறோம். இது நல்லா கொஞ்சம் வதங்கினதும் சின்ன வெங்காயம் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு 50 கிராம் போல் இருக்குது. அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துடலாம். அப்புறமா ஒரு 5-6 பச்சை மிளகாய் அதையும் வந்து நம்ம போட்டு இதில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம், வதக்கிடலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தக்காளி, ஒரு தக்காளி பழத்தை வந்து இதில் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக தான் உப்பு போடுறேன். இந்த மசாலா இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்துருக்கிறேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் வதங்குறதுக்கு கொஞ்சம் வந்து உப்பு போட்டு வதக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூளம் போட்டு நான் இப்போ வதக்கிட்டு இப்போ அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவையும் இதில் நம்ம தட்டிட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுறலாம். இப்போ வந்து ஒரு எலுமிச்சம் பழம் அளவுக்கு வந்து நான் வந்து புளி கரைச்சி வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியை நம்ம வந்து இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு இந்த நேரத்தில் வந்து நான் வந்து கொஞ்சம் அந்த மீனுக்கு தேவையான உப்பை போடுறேன். போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு மாங்காய் 2 மாங்காய் நான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து மாங்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மீனுக்கு. இதில் மாங்காய் கூட மாங்காயில் உள்ள கொட்டையும் போட்டிருக்கேன். அதுவும் மீன் குழம்புல போட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சாப்பிட்றது. நிறைய பேர் போடவே மாட்டாங்க, ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்கும். அப்புறமா க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற மீன் எல்லாத்தையுமே நம்ம வந்து போட்டுடலாம். நம்ம வந்து கடைசியாக மீன் போட்டோம்னா இந்த மீன் வந்து உடையவே செய்யாது, முழுசாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து கரண்டி வச்சு கிண்டவே செய்யாதீங்க. நல்லா நீங்கள் கிண்டுனீங்கன்னா மீன் எல்லாம் உடஞ்சி போகும். அப்படியே நீங்கள் வந்து மூடி வச்சிடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக முழுசாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இதே மாதிரி நம்ம வந்து மீன் குழம்பு வச்சாச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. பாருங்க, மீன் குழம்பு இந்த மாதிரி நல்லா வந்து கொதிச்சு வந்துட்டு இது மாதிரி மீன் வந்து கிடச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ பார்க்குறீங்கனால சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வர்ற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. மேலே நான் போடுற எல்லா வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். இதுக்கு முன்ன போட்டிருக்க வீடியோவையும் நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.